ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம இப்போ வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா ஷாப்பிங். எங்களுக்கு ஷாப்பிங் கிடையாது, எங்கள் அண்ணி போகிறாங்க. அவங்களோட உப்புக்கு சப்பானியாக எங்களை அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் நம்ம வந்து டிமார்ட் வந்து போகிறோம். அங்கே போயிட்டு அண்ணி என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். என் மருமகனை என்ன பாருங்க, என்னங்கிட்டே இந்த அங்கே பிள்ளை சிரிப்பு சிரிச்சு மயக்குவேன் எல்லாத்தையும். நம்ம அங்கே போயிட்டு அண்ணி என்னென்ன வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷத்தில் அண்ணி கூட முதல் முறையாக நான் வந்து ஷாப்பிங் போகிறேன். கரெக்டா? ஆமாம், எங்கே கூப்பிட்டு போயிருக்கீங்க? இந்த போக போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த vlog ஒரு ஃபன்னான vlog. நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இப்போ நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட போயிட்டுருக்கோம். வெயில் பாருங்க, ஒரு 4-5 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் வெயிலவே பார்க்குறேன். ஆனால் அப்படி இருந்தும் தூத்த விழுகுது. வெயில் அடிச்சுக்கிட்டே 1-2 தூத்த வந்து விழுந்துட்டு இருக்கு. கருவா வந்து முன்னாடியே போயிட்டாரு டிமார்ட்டுக்கு. பசங்களை கொண்டு போய் எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு, அண்ணி பசங்களை கொண்டு போய் எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு நானும் எங்கள் அண்ணி ஸ்கூட்டியில் போகிறோம். கருவா மட்டும் பைக்கில் பெட்ரோல் போட்டு அப்படியே போயிட்டாரு முன்னாடி. ராபர்ட் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். பார்த்து அண்ணி.
அவன் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கனால எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா அவ்வளோதான்.
வரலையா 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 வரலையான்னு.
ஐயோ, இன்னைக்கு என்ன முப்புட்டுக்காரு நிக்குது.
இன்னைக்கு காருதேன், டிமார்ட்டு தான் இன்னைக்கு. போங்க, டீயை மாட்டிட்டு தான் போகணும்.
எத்தனை தடவை வந்திருக்கீங்க நீங்க?
நானும் இது ரெண்டாவது தடவை. அந்த தடவை அன்னைக்கு வந்து எட்டி பார்த்தோன்னே போனேன்.
போயிட்டு இருக்கோம். எஸ், எங்க அண்ணி வந்தோடனே சொல்லிட்டாங்க பாப்கார்ன் வாட்டர் அடிக்குது மீனா அப்படின்னு. எங்கள் அண்ணி வந்து பாப்பா டிமார்ட் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. போகலாம் அண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, அவங்க தானே பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க, நம்ம சும்மா தானே வேடிக்கை தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போனேன். ஆனால் நான் நினச்சி போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா டிமார்ட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க வாங்கும்போது நம்ம வீட்டுக்கும் சரி பார்க்கலாம், சும்மா காசாக கொடுத்து வாங்க போகிறோம், சும்மா பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் பார்த்தேன். ஆனால் நானே 1600 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத பற்றி தான் இந்த விளாக்ல பார்க்க போகிறீங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்களோட நாத்தனார் கூட சேர்ந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
ஆடம்பர செலவு எதுவுமே நம்ம பண்ணலை. வீட்டுக்கு தேவைப்படுறது மட்டும்தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு இந்த டஸ்ட்பின் வந்து 199 ரூபான்னு நான் வந்து வாங்கினேன். இந்த டஸ்ட்பின் நம்ம எதுக்காக வாங்கினோம், ஏன் நார்மல் டஸ்ட்பின்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். நம்ம வீட்டில் நார்மல் டஸ்ட்பின் இருக்குது. நம்ம வந்து இந்த மாநகராட்சியிலேருந்து வருவாங்கள்ல குப்பை எடுக்கிறதுக்கு, அந்த மாதிரி தான் இங்கிட்டு எங்கிட்டு குப்பையெல்லாம் கொட்ட முடியாது, அவங்க வந்து வாங்கிட்டு தான் போவாங்க. அப்படி வாங்கிட்டு போகும்போது நான் எல்லா குப்பையுமே ஒரே டஸ்ட்பின்லேயே போடுறதுனால அவங்க கையை வச்சு எடுக்கிறாங்க. நம்ம சிங்க்கில் வந்து பாத்திரம் கழுவும் போது நம்ம தேவைப்படாத வேஸ்ட்லாம் அந்த உள்ளே போய் அடைச்சிக்க கூடாதுன்னு வேஸ்ட்டெல்லாம் எடுத்து போகல, அந்த வேஸ்ட்டெல்லாம் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சு அந்த டஸ்ட்பின்குள்ளே தான் போகிறோம். நம்ம எவ்வளோ தான் கவர் போட்டு இது பண்ணாலுமே அந்த கவரை தனியாகவும் அந்த மக்கிற குப்பை தனியாக மக்காத குப்பை தனித்தனியாக அவங்க கையை வச்சு எடுக்கிறாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் நான் அவங்கள்ட்டே சொல்லிட்டேன், இனிமேல் நான் உங்களுக்கு இப்படி பண்ண மாட்டேங்க, நானே உங்களுக்கு பிரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வேறு ஒரு டஸ்ட்பின் பார்க்கலான்னு பார்த்தேன். நான் அந்த பக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, பெயிண்ட் அடிக்கிற பக்கெட், அந்த பக்கெட் வாங்கி உள்ளே வச்சுருந்தேன். இப்போ அந்த பழைய வீட்டில் இருந்துச்சு. அதுதான் ஹீட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த பக்கெட் அங்கேயே போட்டு வந்துட்டோம். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் அதில் வந்து இந்த வேஸ்ட்லாம் போடுறதுனால இந்த மோடை வேற போட்டிருக்கு, மழை வேற வரனால அந்த குட்டி குட்டி பூச்சியாக வந்து அந்த பறந்துக்கிட்டே இருக்குது, ஸ்மெல்லு வருது. அதை மூடி வைக்கிறதுக்கு தட்டை போட்டு மூட முடியாது. அதனால தான் இந்த ஒரு டஸ்ட்பின் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். இதோட ரேட் 199, 200 ரூபா. அதுக்கு அடுத்தது இந்த பாட்டில் நம்ம வந்து வாங்கினோம். எங்கள் அக்கா சொன்னாப்புல, என்ன மீனா உங்கள் வீட்டில் அதிகமாக பிளாஸ்டிக் தான் மீனா இருக்குது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, நீ வாங்கிட்ட யூஸ் பண்ணி இனிமே வாங்குறது கண்ணாடி பொருளாக வாங்கு அப்படின்னு சொன்னாப்புல. அதனால தான் நான் வந்து என்னைக்குன்னு இந்த கண்ணாடி பாட்டில் வந்து வாங்கியிருக்கேன். இது என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி பாட்டில் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 99. அதுக்கு அடுத்தது இந்த கிளிப்பும் லப்பர் பேண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இது 35, இது 35, 70 ரூபா வந்துருச்சு. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். இவரும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவ்வளோக்கா எதுவும் பண்ண மாட்டார், என் பையனும் எதுவும் பண்ண மாட்டான். அப்படி இருந்தும் கிளிப்பும் இந்த லப்பர் பேண்ட்ஸும் எங்கே போகுதுன்னே தெரியல. நானும் வீடு க்ளீன் பண்ணும்போதெல்லாம் என் கண்ணில் எங்கே பட்டாலும் எடுத்து எடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுறேன். ஆனால் நம்ம தேடும்போது ஆத்திர அவசரத்துக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இன்னும் இது ஒரு 2 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்க மாட்டேங்குது. அதனால அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்தது ஓடனில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வச்சுக்குவோம். இன்னொன்று வந்து கிச்சனுக்குள்ளே வந்து வச்சுக்குவோம். ஏன்னா சிங்க்குக்கு கீழே கொஞ்சம் ஒழுகுது, அந்த தண்ணி வரனால ரொம்ப ஸ்மெல் அடிக்குது, கிச்சனுக்குள்ளே நிற்கவே இல்லை. அதனால கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். மழை காலம் வேறு, நம்ம வெயிலே பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால கொடி கயிறுலாம் வீட்டுக்குள்ளேயே கட்டி நம்ம வந்து துணிமணிலாம் உள்ளே போடுறதுனால ஈரநப்பு வேறு ஸ்மெல் அடிக்குது. அதனால இது தேவைப்படுமேனு 1க்கு 2 வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு பேக்கெட்டில் 3 இருக்கும். இதில் வந்து 30 நாள் வந்து இருக்கும், ஃப்ரெஷ்னஸ் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த வீட்டுக்கு, மற்ற வீட்டுக்கு என்னவோ தெரியல, நாங்கள் இப்போ இருக்கிற இந்த வீட்டுக்கு 7 நாள் 5 நாளே தாக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அதுக்கு அடுத்தது Himalaya oil clear lemon face வாஷ்னு சொல்லிட்டு இதை நான் வந்து வாங்கியிருக்கேன். இதான் இப்போ தான் நான் முதல் முறையாக வந்து வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து மாமாஎர்த்துன்னு சொல்லிட்டு ஒரு மாமாஎர்த்தில் ஆல் ஸ்கின் டைப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் வாஷ், அதோட பேர் சரியாக தெரியல, அது வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணாலுமே ஆயில் வந்து எனக்கு கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. என்னோடய ஸ்கின் ஆயில் ஸ்கின் அப்படியே வடியுது. நான் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க ஸ்கின்னுக்கு எதுவும் போடுறீங்களான்னு. ஸ்கின்னுக்குலாம் எதுவுமே போட மாட்டேன். நான் முதல்ல லைபாய் சோப் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கடுத்து சோப்பு நம்ம வந்து மாற்றிட்டோம். அதனால் சோப்பு போட்டு வந்த உடனே நான் வந்து பவுட்ரு அடிச்சிருவேன். கொஞ்சம் லைட்டாக இருக்கும்போதே பவுட்ரு அடிச்சிருவேன். எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா மாய்ஸ்சரைசர் நிவ்யா யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஃபேஸ் வாஷ் வந்து ரொம்ப பிம்பிளாக வர விட்டு சரி ஃபேஸ் வாஷ் மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷ் வந்து சோப்புலேருந்து ஃபேஸ் வாஷ்க்கு மாறலாம்னு சொல்லிட்டு மாமாஎர்த் வாங்கி யூஸ் பண்ணேன். அது ஒரு டப்பா காலி பண்ணேன். அதுக்கடுத்து இந்த ஃபேஸ் வாஷ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுதா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தது இந்த ஸ்பூன் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி டிமார்ட்டில் ஸ்பூன் வாங்கிட்டு வந்தோம், அது நல்லா தான் உழைக்குது. 5 இதில் வந்து 6 ஸ்பூன் இருக்கும். நான் முதல்ல வாங்கிட்டு வந்ததில் 5 என்னமோ தான் இருந்துச்சு. ஒன்று இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு, ஒன்று ஊறுகாய்க்கு, ஒன்று மிளகா பொடிக்கு, ரெண்டை வந்து நான் பைல்ஸ்க்கு லேகியம் சாப்பிட்றேன்னா அந்த லேகியத்துக்குன்னே போட்டேன். அதனால் ஸ்பூன் வந்து இல்லை. என் மகன் வந்து சாப்பாடெலாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் கருவேப்பிலை, கேரட்டு எதுவுமே, கேரட் சாப்பிட்றான், இந்த கருவேப்பிலை, மிளகு, கடுகு எதுவுமே இருக்கக்கூடாது. கடுகை பச்சையாக சாப்பிட்றேன், ஆனால் குழம்புல கூட சாப்பிட மாட்டேங்கிறேன். அதனால் அவனுக்கு எடுக்கணும், கையை வச்சு எடுத்தோம்னா சோறு கெட்டு போயிடும் ஸ்கூல் கொடுத்துறது. அதனால் ஸ்பூன் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஓயாமல் இந்த இஞ்சி பூண்டில் பேஸ்ட்டில் இருக்கிறத கழுவி கழுவி போடுற மாதிரி இருக்குது. அதனால் இந்த ஸ்பூன் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்தது உளுந்து. உளுந்து வந்து 1/2 கிலோ வாங்கிட்டு வந்தோம். நான் முதல் முறையாக டிமார்ட்டில் இப்போ தான் லூஸில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்ட்ரிக்ஸ் இதோ இந்த பிராண்டோட ஹேர் சீரம் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எதுக்காக நான் ஹேர் சீரம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கனால சீரம் யூஸ் பண்ணாதான் ஓரளவுக்குனாச்சும் ஹேர் பறக்காது, கொஞ்சம் சிக்கு விழுகாது. இல்லைன்னா சிக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து சீரம் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கடுத்து எனக்கே சீரம் பிடிச்சிருச்சு. சீரம் இல்லை அப்படின்னா எங்கேயுமே ட்ராவல் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வெளியில் ட்ராவல் பண்ணேன் அப்படின்னா இந்த விளாகோட இன்ட்ரோவில் பார்த்துருந்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் தலை குளிச்சுட்டு தலை சீவவே இல்லை, சிக்கு கூட எடுக்கல, அப்படியே கிளிப்பை துண்டை கழட்டினே துண்டை கழட்டிட்டு அப்படியே மண்டையில் வந்து கிளிப்பை குத்திட்டு போயிட்டேன். சீரம் இதே முதல்ல எங்கே ட்ராவல் பண்ணாலுமே தலையெல்லாம் சீவவே மாட்டேன், அப்படியே கொண்டே போட்டு கிளம்பிடுவேன். இப்போ உதாரணத்துக்கு நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி தலையெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். அந்த மாதிரி தான் எப்பயுமே நான். அதனால் சீரம் இவ்வளோ பெருசு வாங்கி வச்சிருந்தோம், அத்தனை தண்டி பேக்கில் பத்த மாட்டேங்குது. அதனால சின்ன சீரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது நம்ம லைபை சோப்புலேருந்து சந்தூருக்கு வந்து மாறியாச்சு. மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கனால சோப்பு வந்து வாங்கலை, இல்லைன்னா அரசன் சோப்பு நம்ம வந்து அங்கேயே வாங்கிட்டு வந்துடுவோம். போன மாதத்துக்கு மொதல் மாதம் வாங்கின அரசன் சோப்பே இருக்குது, அதனால் வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது நம்ம புதுசாக இடியாப்ப உலக்கு வந்து வாங்கியிருக்கோம். எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி கிராமங்களில் இருக்கவங்க வந்து நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா பக்கத்து வீட்டில் வந்து கேட்டு, அக்கா உங்கள் வீட்டில் இது இருந்துச்சுன்னா கொடுங்கக்கா, நான் முறுக்கு சுட்டுட்டு தரேன், இடியாப்பம் சுட்டுட்டு தரேன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி நானும் கேட்டு பண்ணியிருக்கேன். இப்போ கல்யாணம் முடிச்சு 8 வருஷத்தில் இப்போ தான் முதல் முறையாக அந்த இடியாப்ப உலக்கு வந்து வாங்கியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பக்கத்து வீட்டிலலாம் வாங்கி முறுக்கு சுட்டுருக்கீங்களா, இல்லைன்னா இடியாப்பம் சுட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இதில் வந்து நிறைய இருக்கும். இப்போ தான் இந்த மாடல் வந்து இப்படி திருகிற மாதிரி மாடல் வந்திருக்கு. முதல்ல இந்த இப்படி அமுக்குற மாதிரி இருக்கும், அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா, இடியாப்பம் சுடுறது ஒன்று, முறுக்கு, ஸ்டார் முறுக்கு, இது வந்து ரவுண்டு இலை மாதிரி போட்டிருக்கு இது. அதுக்கடுத்து இடியாப்ப ஹோல்ஸ்லேயே கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இதுவும் முறுக்கு தான், பிளெயின் முறுக்கு. இதுவும் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அநேகமாக இதுவும் கொஞ்சம் அந்த சேவுக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே சேவுக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா தான் இருக்கும், காரணம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுதான் வாங்கினோம். அதுக்கடுத்து வேறு என்ன வாங்கினோன்னா வேறு எதுவும் வாங்கலை. கிட்கேட் பார்த்தீங்கன்னா 3 வாங்கினேன். ஏன்னா நான் அங்கே போயிட்டேன்னா கிட்கேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் 3 வாங்கினேன். எனக்கு ஒன்று, தம்பிக்கு 2ன்னு வாங்கினேன். ஆனால் 2 தின்னுட்டு ஒன்று தான் வச்சுருக்காங்க, அதுலேயும் பாதி தான் வச்சுருந்தாங்க. அதனால் அதை எடுத்து நான் தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ இவ்வளோ தான் வாங்கினோம். நம்ம இவ்வளோ வாங்கினதே எவ்வளோ வந்துச்சுன்னா 1200 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஏன்னா நம்மளுக்கு இது ரேட்டு கூட, டஸ்ட்பின்னு 200 ரூபா, இது 100 ரூபா. இதுலேயே பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுன்னு. இந்த vlog நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அடுத்து எந்த மாதிரி vlog போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். டாடா.